எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களெல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய தனித்தன்மை எப்படி இருக்கும், அந்த மூல நட்சத்திரக்காரர்களுடைய அவருக்கு வரக்கூடிய திசைகள் என்னென்ன, திசைகளுக்கான பலன்கள் என்னென்ன, அவர்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு ஒரு பதிவாக பார்க்க போறோம். இந்த மூல நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 பாதங்களுமே தனுசு ராசியில் இருப்பதனால இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாருமே தனுசு ராசிக்காரர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தின் அதிபதியாக வரக்கூடியவர் கேது பகவான். இந்த நட்சத்திரத்தின் அதி தேவதையாக வரக்கூடியவர் நிருதி. ஏன் ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் இந்த மாதிரி அதிதேவதையும் அதிபதியும் சொல்லிட்டே வரணும்னா, அவர்களை வழிபடும் போது அந்த நட்சத்திரம் நல்ல ஒரு ஆக்டிவேட் ஆகும். அந்த நட்சத்திரத்தின் அந்த ஆக்டிவேட் மூலியமா வாழ்க்கையினால பல நன்மைகளை அடைய முடியும். அதனாலதான் அதனுடைய அதிதேவதையும் அதிபதியும் சொல்லிக்கிட்டே வருது. இதனுடைய உருவ அமைப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அங்குசம் போன்ற அமைப்பா இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா எளிமையான தோற்றத்தையும் அமைதியான குணத்தையும் அசாத்திய பலத்தையும் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப பார்க்கறதுக்கு ஆளு ரொம்ப அமைதியான ஆளா இருப்பாங்க. ஒரு எளிமையான தோற்றமா இருக்கும். ஆள் பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளான ஆளா இருக்காங்க அப்படிங்கிற அந்த குணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான குணம் இவர்கள்ட்ட இருந்தது. ரொம்ப சாஃப்டா எப்ப பார்த்தாலும் ஒரு அமைதியா ஒரு இடத்துல போய் சாந்தமா உட்காந்துக்கிறது, டென்ஷன் ஆக மாட்டாங்க. அதே மாதிரி எந்த அளவுக்கு இவங்க அமைதியா இருக்காங்களோ அந்த அளவுக்கு அசாத்திய பலத்தை கொண்ட நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அந்த அளவுக்கு ஒரு பலம் இருக்கும். ஒரு விஷயத்த யாருனாலையும் செய்ய முடியாத அந்த அசாத்திய பலம் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த பலத்தை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். தான் செய்யக்கூடிய செயலே சரி என்று கருதக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அது சரியோ தவறோ, நான் அந்த விஷயத்தை செய்யறேன், அது சரியாத்தான் இருக்கும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு எவன் தம்பி அது தப்புப்பா, செய்யக்கூடாதுப்பா அப்படின்னு எவன் வந்து சொன்னாங்க, எனக்கு தெரியும் நீ வேலையை பார்த்துப்பா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அந்த விஷயத்தை எடுத்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க செய்யறதா சரி அப்படின்னு அந்த எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவாகவே பெரிய அளவுல ரகசியம் காக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்களை நம்பி ஒரு விஷயம் சொல்லலாம், அந்த விஷயம் வந்து ரகசியம் காக்கக்கூடிய, அவனுக்கு தேவையான விஷயத்தை எடுத்து உள்ள போட்டு லாக் பண்ணிட்டாங்கன்னா அது அவங்க தேவைப்படும் போதுதான் வெளியில வரும், அவங்களுக்கு தேவை இருக்கும் போது தான் வெளியில வரும். அது வரைக்கும் அந்த விஷயத்தை வெளியில சொல்லாம ரகசியம் பெரிய அளவுல காக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பெரிய நம்ம ரகசியம் ஏதோ ஒன்று சொன்னா கூட அது யாருக்கும் சொல்ல மாட்டாங்க, இவன் இப்படி சொன்னான்டா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அது பெரிய அளவுல காக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒவ்வொரு விஷயத்திற்குமான பலனை கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு சப்ஜெக்ட் இருக்கு பாத்தீங்களா, அதன் மீது அதிகப்படியான நம்பிக்கை கொண்ட நபர்களாக. இப்ப ஒரு பேங்க்ல ஒரு டெபாசிட் பண்றோம் அப்படின்னா அந்த டெபாசிட்கான வட்டி வந்துட்டு இருக்கும்ல, எஃப்டி பண்றோம் அப்படின்னா அந்த எஃப்டிக்கான வட்டி வந்துட்டு இருக்கும். அது மாதிரி நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்லதுக்கும் ஒவ்வொரு கெட்டதற்குமான பலனை வாழ்நாளில் நீ கண்டிப்பா அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி அதன் மீது அதிகப்படியான நம்பிக்கை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். நீ செய்யதற்கான பலன் கண்டிப்பா உனக்கு வாழ்க்கையில கிடைக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் தாயார் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்க முடியாத சூழல், தாயார் சொல்லக்கூடிய விஷயங்களில் சில கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்பு அந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்ப அம்மாங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிக்கும். அவங்க சொல்லக்கூடிய விஷயம் ஏதாவது ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. நல்லதா தான் நம்ம சொல்லுவாங்க. ஆனா அவங்க சொல்லக்கூடிய அந்த விஷயம் பல நேரங்களில் இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத சூழல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இப்போ இவர்கள் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பதவி பற்றுதல் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். நமக்கு எதுக்குடா அந்த பதவி இதெல்லாம், நம்ம வருவோம், நம்ம பாட்டுக்கு வருவோம், நம்ம கடமையை கரெக்டாக செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அதை தூக்கி தலையில வச்சுட்டு அந்த பொறுப்பை தூக்கி தலையில வச்சுட்டு நம்ம ஊரெல்லாம் சுத்திட்டு இருக்கணும் அப்படிங்கிற அந்த பதவியின் மீது பற்றுதல் இல்லாத நபர்களாக இருப்பார்கள் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ரொம்ப ஒரு இயல்பான நபர்களாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பெரிய லெவல்ல பெருசா எதுக்கும் பண்ணிக்க மாட்டாங்க. நம்மளோட வேலை என்ன, நம்மளோட கடமை என்ன, அந்த விஷயத்தை செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த இயல்பான நபர்களாக இருப்பார்கள் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். சுய கௌரவம் அதிகமாக கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அந்த கௌரவம், சுய கௌரவம் சொல்றாங்கல்ல, யாருக்காகவும் எந்த ஒரு இடத்திலும் தனக்கு கிடைக்கக்கூடிய அந்த சுய கௌரவத்தை விட மாட்டாங்க. எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை நீ கொடுத்து என்ன வேணா செஞ்சுட்டே இரு, நான் இல்லாதவனோ இருக்கிறவனோ அதை பத்தி கவலை இல்லை, ஆனா எனக்கு கிடைக்க வேண்டிய அந்த கௌரவம் கரெக்டான இடத்துல கரெக்டான நேரத்துக்கு கிடைக்கணும். இவங்களோட மதிப்புக்கோ மரியாதைக்கோ ஏதாவது ஒரு இடத்துல சின்ன ஒரு சலனம் வந்தாங்க கூட தூக்கி எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் தூக்கி போட்டு வந்துட்டே இருப்பாங்க. அந்த குணம் இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இயற்கையாகவே இருந்துகிட்டே இருக்கும். பலரது தேவைகளுக்கு, பலரது வேலைகளுக்கு பல நேரங்களில் பயன்பட நிறைய விஷயங்களுக்காக பயன்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். யாருக்கு எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, யாருக்கு எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி, யாருக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னாலும் இவர்களுடைய தேவை பெருமளவு தேவைப்படக்கூடிய வாய்ப்பு இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இப்ப எவனுக்கா ஒருத்தனுக்கு ஏதோ ஒரு வேலை சம்பந்தமாவோ இல்லை ஏதோ ஒரு காரிய சம்பந்தமாவோ ஒரு யூசேஜ் தேவைப்படுது அப்படின்னா இவங்களை பிடிச்ச அந்த வேலை நடந்துடும் அப்படிங்கிற அந்த தன்மை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே மற்றவர்கள் மீது நம்பிக்கை வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், யார் மீதாவது நம்பிக்கையோ ஒரு பாசமோ பற்றோ வச்சுட்டாங்கன்னா அவன் சொல்றது என்னவா இருந்தாலும் அப்படியே செய்யக்கூடிய நபர்களா மாறிடுவாங்க. தம்பி நாளைக்கு போட்டுக்கிறவங்க சட்டையில சட்டையை கழட்டி கொடுப்பான்னு கேட்டாங்க கூட கழட்டி கொடுத்துட்டு வந்துருவாங்க. ஒருத்தனை நம்பிட்டாங்க, அவன் உண்மைன்னு நம்பிட்டாங்க, அவன் நல்லவன் நம்பிட்டாங்கன்னா அவர்கள் சொல்லக்கூடியதை அப்படியே செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இது எல்லாம் இவர்களுடைய இயற்கை குணாதிசயம். அதே மாதிரி வாழ்க்கையில இயற்கை ஞானம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். எந்த ஒரு செயல் செய்யும் போது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஏன்னா இவர்களுக்கு இயற்கை இவர்களுக்கு வந்து அதிபதியாக வரக்கூடியவர் கேது பகவான். கேது பகவானை ஞானத்திற்குரியவர். இப்ப ஒரு விஷயத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு புக்கை வாங்கி படிச்சு தெரிஞ்சுக்கலாம். இல்லை ஒரு 4 பேர் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டோம்னா அந்த விஷயத்தை பத்தின அறிவு கிடைச்சிரும், அந்த விஷயத்தை பத்தின ஞானம் கிடைச்சிரும். ஒரு 10 பேர் இருக்கக்கூடிய சபையில போய் உட்காந்தோம்னா 10 பேர் பேசக்கூடிய விஷயத்தை கேட்டோம்னாலே நமக்கு ஞானம் கிடைச்சிரும். ஆனா அப்படிலாம் கிடையாது. இவங்க வந்து ஒரு விஷயத்த வந்து அதை பார்ப்பாங்க, ஏன் இது இப்படி நடக்குது, ஏன் இதோட செயல்பாடு என்ன. ஒரு விஷயத்தை பத்தின தெரிஞ்ச 10 பேர் ஒரு இடத்துல இருந்தாங்க கூட அந்த விஷயத்தை பத்தின தெரியாத நபர் இவங்க போய் நின்னாங்கன்னா இது இப்படிதான் செயல்படுதுங்கிற அந்த இயற்கை ஞானம் இவர்களுக்குள்ள உதிச்சிரும். அதை கரெக்டா செஞ்சுட்டு வந்துருவாங்க. அந்த விஷயத்தை அந்த குணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அதே மாதிரி இந்த மூல நட்சத்திரத்தின் அதிபதியாக வரக்கூடியவர் கேது பகவான் சொல்லி சொல்லியிருந்தேன். அப்ப இவர்கள் பிறக்கும்போது முதல் திசை கேது திசையாக வரும். இந்த கேது பகவான் திசை காலம் பார்த்தீங்கன்னா 7 வருடம். இவர்கள் பிறந்த ஒரு 4 வயது வரைக்கும் வந்து நம்ம கேது திசை நடப்பதாக எடுத்துக்கொள்வோம். இப்போ ஒரு 7 வருஷத்துல 3 வருஷம் வந்து நம்ம அந்த கர்ப்ப காலத்துல போயிருச்சு, இல்லை நம்ம முற்பிறவியில் அதை கழிக்க வேண்டியது இருந்துச்சு, கழிச்சிட்டோம். மீதி 4 வருஷம் இப்போ நம்ம பிறந்த ஒரு வயசுல இருந்து 4 வயது வரைக்கும் கேது திசை நடப்பதாக எடுத்துக்கொள்வோம். வாழ்க்கையில இவர்களுடைய சுய ஜாதகத்துல லக்னத்திற்கு கேது பகவான் மறைந்த ஸ்தானங்களில் நின்று திசை நடத்துறாருன்னு வச்சுங்களேன். இந்த 4 வருடம் தந்தையாருக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், குடும்பத்துல நல்ல ஒரு சந்தோஷம், இவர்கள் பிறந்த பிறகு வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து இந்த கேது பகவான் இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமாக ஈடுபடக்கூடிய குடும்பங்களாக இருக்கும். அதே மாதிரி ஆன்மீகம், இறை சிந்தனை, தெய்வ வழிபாடு இந்த மாதிரியான விஷயங்கள்ல அதிகமாக நாட்டம் கொள்ளக்கூடிய நபர்களாக அந்த குடும்ப நபர்கள் மாறிடுவாங்க இவர்கள் பிறந்த காலத்துல. இந்த 4 வயது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள் நல்ல ஒரு தெய்வ கடாட்சமாக இருக்கக்கூடிய குழந்தைகளாக அந்த 4 வயது வரை இருக்கும். இவருடைய சுய ஜாதகத்துல கேது பகவான் மறைந்த ஸ்தானங்களில் இல்லாம சில சுப கிரகங்களோட சேர்ந்திருந்தோ அல்லது வந்து பாகிய ஸ்தானங்களிலோ நல்ல ஸ்தானங்களில் நின்று திசை நடத்துறான்னு வச்சுக்கோங்க. 4 வருஷம் தந்தையாருக்கு சில பொருளாதார தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு. இவர்களை பிறந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா சில உடல் உபாதைகளை, உடல் சார்ந்த விஷயங்கள் அடிக்கடி சில டக்கு டக்குன்னு காய்ச்சல் வந்துடுறது, ஒரு ஆஸ்பத்திரி போயிட்டு வந்து 10 நாள் கழிச்சு திருப்பி பார்த்தா காய்ச்சல் வந்துடும். குழந்தைங்க அடிக்கடி டக்கு டக்குன்னு உடல் உபாதைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. அது சார்ந்த விஷயங்களில் இந்த கேது பகவான் கொடுத்துட்டே இருப்பார். குடும்பத்து நபர்களிடையே சில கருத்து மோதலை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், பொருளாதார ரீதியாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புலாம் அந்த 4 வருடம் காலம் வந்து கேது பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் இந்த 4 வருடங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேது திசை முடிஞ்சு சுக்கிர திசை ஆரம்பிக்கும். சுக்கிர பகவானுடைய திசை காலம் பார்த்தீங்கன்னா 20 வருட திசை காலம். சுக்கிர பகவான் சுக்கிர திசை மகா திசை, 20 வருட கால திசை. இப்போ 24 வயதுல கேது திசை முடிஞ்சு சுக்கிர திசை 20 வருடங்கள் 24 வயது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சுக்கிர திசை நடக்கும். இந்த சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் வாழ்க்கையில பிற்பகுதியில் ஒருத்தனுக்கு வரணும்.
அப்பதான் அந்த சுக்கிர திசைக்கான முழு பலனையும் ஒருவனால் அடைய முடியும். ஒரு பணம் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா அந்த பணத்தை பயன்படுத்தக்கூடிய பக்குவத்தை நமக்கு தெரிஞ்சிருந்தாதான் அந்த பணத்தை பயன்படுத்த முடியும். அந்த பக்குவம் இல்லாத காலத்தில் வரக்கூடிய சுக்கிர திசை, இளமையில் வரக்கூடிய சுக்கிர திசை பயன் தராது அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதியாக சொல்லப்படுகிறது. வாழ்க்கையில இந்த இளமையில் வரக்கூடிய சுக்கிர திசை, இந்த அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாழ்க்கையில கரெக்டா இளமை, அந்த படிப்பு, அந்த அவங்க எப்ப 4 வயசு முடிச்சுதான் ஒருத்தன் ஸ்கூலுக்கு கொண்டே விட போறான். அவன் சின்ன வயசுல இருந்து படிச்சு அடுத்து ஸ்கூலு ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி, 1வது 2வது முடிச்சு அப்புறம் 5, 10, 12 காலேஜ் முடிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலேஜ் முடிச்சு வேலைக்கு போற வரைக்கும் அந்த சுக்கிர பகவான் தான் எடுத்துக்கிறாரு இந்த மூல நட்சத்திரக்காரர்களுடைய வாழ்க்கை பகுதியை. அப்ப இந்த காலத்துல சுக்கிர பகவான் அவருடைய சுய ஜாதகத்துல நல்லபடியா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல உச்சமா இருந்து நல்ல சுபகிரகங்களோட சேர்க்கை இருந்து நல்ல சுபகிரகங்களோட நட்சத்திர சாரத்தில் நின்று லக்னாதிபதியாகவோ இந்த மாதிரி எல்லாம் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில இந்த 20 வருட கால திசை வந்து மிகப்பெரிய தந்தையாருக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார மேம்பாட்டை ஏற்படுத்தக்கூடிய, பொருளாதாரம் ரீதியாக மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவராக சுக்கிர பகவான் வந்துருவாரு. தந்தையார் வந்து குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, காசுக்கு என்னடா குறைச்சல் அப்படிங்கிற மாதிரியான மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சியை சுக்கிர பகவான் இந்த 20 வருட காலத்தில் அந்த மூல நட்சத்திரக்காரர் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. பொதுவாகவே இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சுக்கிர பகவான் திசை காலங்கள்ல சின்ன வயசுல பணத்தை நிறைய அந்த குழந்தைகளை பார்க்கும் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா படிப்பின் மேல அதிகமா கவனம் இல்லாம போகக்கூடிய தன்மை ஏற்படும். இளமையில் வரக்கூடிய குட்டி சுக்கிரன் குடும்பத்திற்கு ஆகாது அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி ஜோதிட விதியில இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இளமையில் வரக்கூடிய சுக்கிர திசை படிப்புல குழந்தைகளுக்கு சரியா மந்தத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, படிப்புல கவனம் இல்லாம போகக்கூடிய வாய்ப்பு, சில தேவையில்லாத நண்பர்கள் ரீதியாக தேவையில்லாத நண்பர்களோட பழகக்கூடிய வாய்ப்பு, சில தேவையில்லாத விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த இளமை காலத்துல சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. காதல் விவகாரங்களில் சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு, அது சார்ந்த விஷயங்கள பிரச்சனை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, பெண்கள் ரீதியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, குடும்ப நபர்களிடையே சில மனக்கசப்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த சுக்கிர பகவான் அவருடைய இளமை காலத்துல ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. இந்த மூல நட்சத்திரக்காரருக்கு அவருடைய லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா மறைந்து நின்று நீச்சமாயோ பகை வீடுகளில் நின்றோ பகை பாதகாதிபதியின் தொடர்பு வரும்போது இந்த மாதிரி பிரச்சனையை வந்து சுக்கிர பகவான் அவருடைய சுய ஜாதகத்துல இருக்கும்போது ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர்கள் அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், இப்போ ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு 5 ரூபா கொண்டு வருதுன்னு வச்சுக்கலாம், இவன் 50 ரூபா கொண்டு போவான் இந்த மூல நட்சத்திரக்காரர்கள் குழந்தைங்க. அந்த மாதிரியாக காசு அப்போ அதிகமாக அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும் போது என்ன ஆகும், சில தவறான விஷயங்களை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புலாம் அந்த மூல நட்சத்திரக்கார குழந்தைகளுக்கு அந்த காலத்துல ஏற்பட்டுரும். அந்த படித்து முடித்த பிறகு சரியான அந்த படிப்பிற்கான வேலை தேடக்கூடிய வாய்ப்பு, வேலை கிடைக்காத வாய்ப்பெல்லாம் அந்த சுக்கிர பகவான் திசை காலங்களில் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவார். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை 24 வயதுல முடிந்து சூரிய திசை ஆரம்பிக்கும். சூரிய பகவானுடைய திசை பார்த்தீங்கன்னா 6 வருட கால திசை.
இவருடைய சுய ஜாதகத்தில் சூரிய பகவான் நல்ல ஸ்தானங்களில் இருக்க காலபுருஷனுக்கு 5ஆம் அதிபதி. இவருடைய ஜாதகத்துல இவருடைய லக்னத்திற்கு சூரிய பகவான் நல்ல சூப்பரான ஆளா இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நல்ல ஸ்தானங்களில் நிற்கிறார், நல்ல கிரகங்களோட தொடர்பு இருக்கு, நல்ல பாகியாதிபதியோட தொடர்பு இருக்கு, பூர்வ புண்ணியாதிபதியோட தொடர்பு இருக்கு. இதெல்லாம் இருந்து சூரிய பகவான் நல்லா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன் சுய ஜாதகத்துல. இந்த 6 வருட காலம் இவங்க 24 வயசு வரைக்கும் போனதை விட்டுருங்க, வாழ்க்கையில் நிறைய தப்பு பண்ணிட்டேன், நிறைய விஷயங்களை பார்த்துட்டேன், இதெல்லாம் செஞ்சு கஷ்டப்பட்டுட்டேன், நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டேன், இனிமேல் வாழ்க்கையில சூப்பரா மாறிடணும்னு தான் நினைப்பான்னு பாருங்க. இந்த 6 வருட காலம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அனுபவ பாடத்தையும் அனுபவ அறிவையும் அறிவாற்றலையும் கொடுக்கக்கூடியவராக சூரிய பகவான் அந்த திசை காலங்களில் வந்துருவாரு. மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு குலதெய்வத்தோட அருள்ரா இவன் இப்படி மாறிட்டான் பாத்தியா அப்படிங்கிற மாதிரியாக வரக்கூடியவராக இந்த சூரிய பகவான் 6 வருட கால திசை காலங்களை மூல நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. தெய்வ பக்தி, தெய்வ சிந்தனை ஏற்படக்கூடியது, கோயில் வழிபாடுகள், இது சார்ந்த விஷயங்கள் அதிகப்படியான நாற்றம், தலைமை பொறுப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, உத்தியோகத்துல அதிகப்படியான முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மூல நட்சத்திரக்காரர்கள் சூரிய திசை காலங்களில் சூரிய பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. நல்ல திருமண வாய்ப்புகளையும் இந்த 30 வயதுக்குள்ள சூரிய பகவான் ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிடுவாரு மூல நட்சத்திரக்காரர்களுக்கு. நல்ல ஒரு உயர் பதவி, ஒரு ஜாபுக்கு தேடிட்டு இருக்கோம், ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு வேலைக்கு தேடிட்டு இருக்கோம் அப்படின்னா அதையெல்லாம் அந்த சூரிய பகவான் திசை காலங்களை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு மூல நட்சத்திரக்காரர்களுக்கு. இவருடைய சுய ஜாதகத்துல சூரிய பகவான் நீச்சமாயோ பகைஸ்தானங்களில் நின்றோ பாதகாதிபதி தொடர்பு ஏற்படும் போதோ மறைவு ஸ்தானங்களில் நிற்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 6 வருட காலம் கடும் போராட்டத்திற்கு உள்ளாக்கக்கூடியவராக சூரிய பகவான் மாறிடுவார். வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அனுபவ பாடத்தை நம்ம வச்சிருந்தா கூட அந்த பாடத்திற்கான வாய்ப்புகளை கிடைக்க விடாம அந்த சூரிய பகவான் தடுத்து நிறுத்திடுவாரு. அதே மாதிரி ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களும் சரி, வேலை சார்ந்த விஷயங்களும் சரி, சில தடைகளையும் தாமதங்களையும் ஏற்படுத்தக்கூடியவராக சூரிய பகவான் ஏற்படுத்திடுவார். திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல சில தள்ளி போடக்கூடிய வாய்ப்புகள், கணவன் மனைவிக்கிடையே உள்ள கருத்து மோதல்களை ஏற்படுத்தக்கூடியவராக சூரிய பகவான் வந்துருவாரு. பொதுவாகவே குழந்தை பிறப்பதில் தாமதத்தை தரக்கூடிய அந்த உயிரணுக்கள் குறைபாடை சூரிய பகவான் திசை காலங்களில் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு. அதனால அந்த சூரிய பகவான் அவருடைய சுய ஜாதகத்துல எப்படி இருக்காரு, அதற்கான இறை வழிபாடு, கிரக வழிபாடு என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த முறைகளை பயன்படுத்துவது, அந்த வழிபாடுகளை செய்வது, பரிகார முறைகளை செய்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சூரிய பகவானுடைய திசை 30 வயதுல முடிஞ்சு இவங்களுக்கு வந்து சந்திர திசை ஆரம்பிக்கும். சந்திர திசை காலம் வந்து 10 வருட காலம். பொதுவாகவே சந்திர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா காலபுருஷன் 4ஆம் அதிபதியா வராரு. இந்த காலத்துல பாத்தீங்கன்னா இவருடைய சுய ஜாதகத்துல சந்திரன் நல்ல ஸ்தானங்களில் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், போனா போயிட்டு போற அந்த 30 வருஷம் விட்டுடா இனிமேலா டாப்பா வந்துடலாங்கிற மாதிரியா கொண்டு வந்துருவாரு. தாயார் மூலியமாக நல்ல ஒரு சுகபோக வாழ்க்கையை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த சந்திர திசை காலங்கள்ல வந்து மூல நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்பட்டுரும். இடம், நிலம், வீடு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு, வாகனம் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு, மற்றவர்களுடைய ஆலோசனை கேட்டு அதன் மூலமா வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் சந்திர பகவான் திசை காலங்களை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. பொதுவாகவே தொழில் சார்ந்த வகையில சில முன்னேற்றங்கள், தான் செய்யக்கூடிய செயல் ரீதியாக சில முன்னேற்றங்களை தரக்கூடியவராக இந்த 10 வருட காலம், அதாவது 40 வயது வரைக்கும் சந்திர பகவான் திசை காலங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. இவருடைய சுய ஜாதகத்தில் சந்திர பகவான் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீச்சமாயிட்டாரு, இல்லை பகை வீடுகளிலோ மறைவு ஸ்தானங்களிலோ பாதகாதிபதியோட தொடர்பெல்லாம் ஏற்படும் போது தாயாருக்கு சில உடல் உபாதைகளை அந்த காலத்துல கொடுத்துருவாரு. அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா 30 வயது நல்லா இருந்திருப்பாங்க. திடீர்னு அந்த 30 வயசுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு கால் வலியோ உடல் சரியில்லாத உடல் உபாதையில் ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். இடம், நிலம், வீடு சார்ந்த விஷயங்களில் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. ஒரு வீடுக்காக ஆசைப்பட்டு ஒரு வீடை வாங்கி லோன் போட்டு வீடு கட்டியிருப்பாங்க. அதுல அந்த லோனை கட்ட முடியாத பிரச்சனை, இல்லை ஒரு பத்திரத்தை எங்கேயோ டாக்குமெண்ட் அடமானம் வச்சிருப்பாங்க, அதை கட்ட முடியாத பிரச்சனை. இந்த மாதிரி வீடு சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய வீடுகள்ல அந்த குடும்ப நபர்களுக்கிடையே சில பிரச்சனைகளை வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சந்திர பகவான் திசை காலங்கள்ல வந்துடும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல தான் செய்யக்கூடிய செயல் சார்ந்த விஷயங்கள்ல சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்து வந்துடும். நல்ல ஒரு விஷயத்தை செஞ்சிருப்போம், எவனாவது ஒருத்தனோட ஐடியா கேட்டுக்கிட்டு அதை போய் செஞ்சு அதுல சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்துடும். வாகனம் சார்ந்த விஷயங்கள சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மூல நட்சத்திரக்காரர்கள் சந்திர திசைகள் வந்து செய்ய ஆரம்பிச்சோம். அது ஒரு சுய ஜாதகத்துல நல்லா இல்லாத பட்சத்துல. இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூல நட்சத்திரக்காரர்களுடைய குணாதிசயங்களை சொல்லியிருக்கேன். இவர்களுக்கு வரக்கூடிய திசை இப்படிதான் இருக்கும். கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை. இவருடைய ஜாதகத்துல இந்த கிரகங்கள் நல்லா இருக்கும் பட்சத்துல இவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், நல்லா இல்லாத பட்சத்துல இவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கோம். இவருடைய சுய ஜாதகத்தை ஆராயும் போது இந்த கிரகங்களோட அமைப்பு எப்படி இருக்கு, இந்த கிரகங்கள் எங்க எல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கான முழு பலனையும் தெளிவான பலன்களையும் சொல்ல முடியும். கிரக வழிபாடுகளையும் இறை வழிபாடுகளையும் தெளிவான முறையில நம்மளால சொல்ல முடியும். நான் இப்ப சொல்லியிருக்கக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என் சேனலை ஒரு ஷேர் பண்ணுங்க, என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும்.